இருக்கிறான். நம்ம தான் என்ன பண்றேன் நானு? நம்ம கூட ஆண்டவருடைய பிள்ளைங்க தான் பாடணும், அவரை நோக்கி தான் ஜெபம் பண்ணணும். நம்முடைய சிந்தை, நம்முடைய எண்ணங்கள் அவரை நோக்கி தான் என்ன பண்ணணும், இருக்கணும். இரண்டாவது வசனத்துல என்ன அவர் பாடுறாருன்னு பார்க்கலாமே. என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேல் தாகமாக இருக்கிறது. நான் எப்போது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ரெண்டு. என் ஆத்துமா தேவன் தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேல் தாகமா இருக்குது. என் ஆத்துமா தாகமா இருக்குது, அவர் மேலதான் தாகம், அவர் மேலதான் எனக்கு என்ன இருக்குது, தாகமா இருக்குது. எப்போ ஜெபம் பண்ணுவேன், எப்போ பாடுவேன், எப்போ ஆராதிப்பேன், எப்போ கடவுளுடைய ஊழியத்தை செய்வேன், அவர் மேலதான் எனக்கு தாகம், அவர் மேலதான். சில பேர் தண்ணி குடிக்கணும் தாகம் இருக்குது இல்லையா? தண்ணி குடித்தா தான் என்ன ஆச்சு, தாகம் தீர்ந்தது என்றாங்க இல்லையா? இவருடைய தாகம் அவர் ஆராதிக்கணும். அவர் என்ன பண்ணணும், ஆராதிக்கணும். சில பேருடைய தாகம் என்ன, சில பேருடைய தாகம் எனக்கு ஒரு பைக்கு வாங்கினாதான், அது வாங்கிட்டா என்ன ஆயிடும், என் தாகம் தீர்ந்தும். சில பேருடைய தாகம், என் பொண்ணு இருக்குதுங்க கல்யாணம் பண்ணுங்க, என் புள்ள இருக்கு கல்யாணம் பண்ணுங்க, ஐயோ எங்க வீட்டுல எங்க அம்மா உடம்பு சரியில்லா இருக்கா, எவ்வளவு பிரச்சனைகள், அது தீர்ந்தாதான் சிலருடைய தாகம் தீரும். ஆண்டவருடைய சிலுவையில சொன்னாரு, தொங்கிக்கிறேன், இந்த கையில ஆணி, இந்த கையில ஆணி, கரெக்டா கால்ல ஆணி, சிலுவையில தொங்கின்னு சொல்றாரு, நான் தாகமாக இருக்கிறேன். இங்க இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, அந்த சிலுவை ஆண்ட இருக்கிறவங்க ஆஹ் காடி எடுத்துன்னு வந்து அவர் கொடுத்தாங்க, தாகமா இருக்குது. அவருடைய தாகம் அது இல்ல, இந்த ஜனங்க ரட்சிக்கப்படணும், இந்த வியாசார்படி ரட்சிக்கப்படணும், பாவத்துல இருக்கிறவங்க ரட்சிக்கப்படணும், இந்த வேர்ல்டு ரட்சிக்கப்படணும். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய தாகம். இங்க தாவீதுடைய தாகம் என்ன அப்படின்னா, அவரை ஆராதிக்கணும், அவருடைய சமூகத்துல ஜெபிக்கணும், அவருடைய சமூகத்துல இருக்கணும். எனக்கு அதுதான் தாகம். ஆனா நிறைய பேருக்கு தாகம் இந்த உலகத்து வாழ்க்கையில இருக்கணும், சுத்தணும், ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழணும், உலகத்துல இருக்கிற எல்லா பாவத்தையும் செய்யணும், எல்லா பாவத்தையும் செய்யணும். என்னைக்கு இந்த போன் வந்ததோ ஜனங்க பாவத்துல அப்படியே மூழ்கி போயிட்டாங்க. பாவம்தான் வாழ்க்கை, பாவம்தான் வாழ்க்கை. அதையாவது செய்தா நம்ம தாகம் தீரும்னு என்ன பண்றாங்க, செய்யறாங்க. பாவங்களை செய்துக்கிட்டே இருக்கிறாங்க. பாவத்தை செய்யறதே சில பேருடைய தாகமாக இருக்குது. இது தாவீதுடைய தாகம். இரண்டாவது வசனம் மறுபடியும் வாசிங்களேன்.
நாற்பத்தி ரெண்டு ரெண்டு
அவருக்கு முன்பாக
நாற்பத்தி ரெண்டு ரெண்டு சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ரெண்டு.
என் ஆத்துமாவே தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே
என் ஆத்துமாவே தேவன் மேல் ஜீவனுள்ள தேவன். இவர் என்ன எப்படி இருக்கிறார்? நம்முடைய தேவன் ஜீவனோடு கூட இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் எப்படி இருக்கிறாரு? ஜீவனோடு கூட இருக்கிறார், உயிரோடு கூட இருக்கிறார். நம்முடைய இயேசுநாதர் செத்து போனவர் இல்ல, செத்து போனவர் இல்லை. இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். அவருடைய கல்லறை திறக்கப்பட்டிருக்குது. இந்த தாவீது இந்த பாட்டுல சொல்றாரு, ஜீவனோடு இருக்கிறார். இவர் எப்படி இருக்கிறாரு? ஜீவனோடு. நாம் நோக்கி பார்க்கிறோம், நம்ம ஆராதிக்கிறவர், அவருடைய ஆலயத்தில் இருக்கிறவர். அவர் எப்படி இருக்கிறாரு? ஜீவனோடு கூட இருக்கிறார். உம்
தாகமாய்
தாகமாக இருக்கிறது.
நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து
பாருங்க, நான் எப்போது எங்க வந்து நிற்பேன்?
தேவ-
தேவ சந்நிதியில நிற்பேன்பா. நான் எப்பவுமே எங்க வந்து நிற்பேன்? தேவ சந்தி தேவ சமூகத்துல வந்து நிற்பேன். எப்பவுமே நான் சினிமா தேட்டர்ல நிற்பேன். நான் சொல்றாரு, எப்பவுமே நானு சாராய கடையில நிக்கிறேன் நான் சொல்றாரு. எப்பவுமே நான் சுத்திக்கினே கிடப்பேன் நான் சொல்றாரு. என்ன சொல்றாரு தாவீது? எங்க நிற்பாரா?
தேவனுடைய
தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன். உம்
தேவன் எங்கே என்று
உன் தேவன் எங்கே என்று
அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்லுகிறபடியால்
ஆஹ் அவர் கேக்குறாங்க தாவீத, என்னப்பா இவ்வளவு கஷ்டப்படுற, இவ்வளவு பிரச்சனை படுற, உன் தேவன் எங்கப்பா? எப்ப பார்த்தாலும் தேவன் தேவன்ற, ஜபம் ஜபன்ற, பைபிள் பைபிள் என்ற, சபைக்கு போறன்ற, ஆராதனை பண்ற, நீ இப்படியே கிடக்கிறியப்பா, இவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறியப்பா. அதனால தாவீதை கேக்குறாங்களா, எங்கப்பா உன் தேவன் அப்படின்னு கேக்குறாங்க. உம் இரவும் பகலும் என் கண்ணீரும்,
இரவும் பகலும் என் கண்ணீரும் எனக்கு உணவாயிற்று.
தாவீது சொல்ற கண்ணீர் தான் எப்படி இருக்குதான்? சாப்பாடா இருக்குதான். சார், கண்ணீர் தான் எனக்கு சாப்பாடா இருக்குது. நான் அழுது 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 அந்த கண்ணீரை தான் சாப்பிட்டு இருக்கிறேன். கண்ணீரை தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், சாப்பிட்டு. அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ போராட்டம் தாவீதுடைய வாழ்க்கையில, அவ்வளோ வேதனையோடு இருக்கிறார். நான் அழற அழதான் எனக்கு என்னவா இருக்குது? உணவா இருக்குது. நம்ம என்ன சாப்பிட்டோம்? காலையில என்ன சாப்பிட்டீங்க? காலையில தோசை சாப்பிட்டீங்க. மதியம் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு. இப்போ நைட் என்ன சாப்பிட போறீங்க?
சாப்பாடு. சில பேர் சுகர்காரங்க தான் சாப்பிடுவாங்க, சப்பாத்தி சாப்பிடுவாங்க. சில பேர் எவ்வளவு சுகர் ஆனாலும் சோறு தான் சாப்பிடுவாங்க. நானூறு சுகர் இருந்தா கூட சோறு தான் என்ன பண்ணுவாங்க, சாப்பிட. ஏன்னா பழகி போச்சு, சாப்பிட்டு என்ன ஆயிடுச்சு. ஆனா இவருடைய சாப்பாடு என்ன இருக்குதுங்க? ஆஹ் கண்ணீர். அவர் கண்ணீர் தான் அவருக்கு எப்படி இருக்குதான் உணவா இருக்குது. உம்
முன்னால் பண்டிகை ஆசாரிக்கின்ற
முன் நான் பண்டிகையை ஆசாரிக்கிற
ஜனங்களுடனே கூட நடந்து
ஜனங்களோடு கூட நடந்து பாருங்களேன், கூட்டத்துல எப்படி இருந்தாராம்?
கூட்டத்தின் களிப்பால்
களிப்பா இருந்தாராம். ஜனங்க ஆராதனைக்கு போறப்ப ஆஹ் அந்த ஜனங்களோடு கூட நடப்பாராம். நடந்த கூட்டத்துல எப்படி இருந்தாராம்? ஜனங்கள்லாம் வரப்ப நமக்கு எப்படி இருக்குது? ஒரே சந்தோஷம். தனியா இருக்கிறப்ப இல்ல, ஜனங்க வரப்ப ஜனங்களோடு போறப்ப நமக்கு எப்படி இருக்குது? ஒரே சந்தோஷம், ஒரே களிப்பு. உம் துதியுமான சத்தத்துடன்
துதியுமான சத்தத்துடன் தேவன் தேவன் ஆலயத்துக்கு போய் வருவேன்.
நான் பாருங்க, துதி சத்தத்தோட தேவாலயத்துக்கு என்ன பண்ணுவேன்? போய் வருவேன்பா. தேவாலயத்துக்கு போறதும் மருந்துதான் இருப்பேன் நானு. என்ன சத்தத்தோட போவாரா? துதியின் சத்தத்தோட போவேன். எங்க போறாரா? தேவாலயத்துக்கு போறதும் வருதும் பாக்குறாரா? சில பேரு தேவாலயத்துக்கு எப்போ வருவாங்க? கிறிஸ்துமஸுக்கு தான் வருவாங்க. சில பேரு தேவாலயத்துக்கு எப்போ வருவாங்க? ஜனவரிக்கு தான் வருவாங்க. சில பேர் தேவாலயத்துக்கு எப்போ வருவாங்க? ஈஸ்டருக்கு தான் வருவாங்க, குட் ஃப்ரைடே தான் வருவாங்க, ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு தான் வருவாங்க, ஏதோ ஒரு காரியத்துக்காக தான் என்ன பண்ணுவாங்க, வருவாங்க. தாவீது அப்படி இல்லையா? எப்பவுமே தேவ ஆலயத்துக்கு போறது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எல்லாம் தேவாலயத்துக்கு போனாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. ஆனா தேவ ஆலயத்திற்கு நிறைய பேர் என்ன பண்றது இல்ல, வாரத்துக்கு ஒரு வாட்டி வர்றது இல்லைன்னா இல்ல. காலையில ஒரு அம்மா வீடு போனாங்க, படத்து ஜெபம் பண்ண போனேன். ஐயா ஒரு ஜபம் நடக்குது ஐயா, தினந்தோறும் காலையில ஜபம் இருக்குது ஐயா, சபையில சாயந்தரம் இருக்குது ஐயா, நான் போறேன் அந்த ஜபத்திலே. காலையிலயும் போறாங்களா, சாயந்தரமும் போறாங்க. சபைக்கு போய் ஜபம் பண்ணிட்டு வருவாங்க. இங்க எப்படி இருக்கிறாங்க அந்த சபை மக்களே? இஷ்டம் தான் வருது, இஷ்டம் தான் வருது கிடையாது. இங்க தாவீது சொல்றாரு, படிங்களேன்.
தேவன் போய் வருவேன்.
நான் தேவாலயத்துக்கு போய் வருவேனோ,
இவைகளை நான் நினைக்கும் போது
இவைகளை நான் நினைக்கும் போது
என் உள்ளம் எனக்குள் உருகி,
என் உள்ளம் எனக்குள்ளே உருகிற்று, என் ஆத்துமாவே ஆஹ் ஆத்துமாவுக்கு சொல்றாரு, ஏன் கலங்குற, ஏன் அழுதுன்னு இருக்கிற?
என் ஆத்துமாவே ஏன் தேங்குகின்றாய்?
அப்படி ஆத்துமாவை பார்த்து கேட்கிற, ஏன் அழுதுகினே இருக்கிற, ஏன் கலங்குற? யோவான் பதினாலு ஒன்றுல சொன்னாரு, தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, உன்னுடைய இருதயம் கலங்காது இருப்பதாக, தேவனிடத்துல விசுவாசமாயிரு, என்னிடத்திலையும் விசுவாசமாயிரு. அங்க மக்களை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னாரு. இங்க தாவீது அப்படி இருதயத்துக்கு சொல்றாரு, அவருடைய இருதயத்தை சொல்றாரு, ஏன் கலங்குற? உம்
ஏன் எனக்குள் தேங்குகின்றாய்?
ஆஹ் ஏன் உன எனக்குள்ள தேங்கி போய் நிக்கிற? என்ன பண்றது, ஏது பண்றது புரியலையே, எவ்வளோ போராட்டம் இருக்குது, இதெல்லாம் நான் எப்படி தாண்டி போக போறேன், ஒண்ணுமே புரியலையே. இந்த ஆத்துமாக்கு சொல்ற, ஏன் தேங்கி போய் நிக்கிற? உம்
தேவனை நோக்கி காத்து